நாம் வாழ்க்கை என்பது ஆத்மா பஞ்ச தத்துவங்கள் மூலமாக சுகம் பெறுவதற்காக நாம மேலிருந்து வந்திருக்கிறோம். ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள், நாம் அனைவரும் ஒரு மேல் உலகத்தில் ஒளி புள்ளியாக இருந்தவர்கள். இந்த பூமிக்கு ஏன் பிரவேசமானோம்? இந்த காற்று நிறைந்த காற்று சூழ்ந்த இந்த பூமியில நம்ம ஏன் உள்ள பிரவேசமானோம்னா, இந்த பஞ்ச தத்துவத்தோடு விளையாடுவதற்காக நாம் வந்திருக்கின்றோம். பஞ்ச தத்துவங்களின் கூட்டணியில சுகமாக இருப்பதற்காக வந்திருக்கின்றோம். அப்படி வந்த நாம், நமக்கு இந்த பூமி தந்த பரிசுதான் இந்த உடல். எப்படி நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு பிளாஸ்டிக் பொம்மையை வாங்கி தர்றோமோ, அது போல நம்முடைய உடல் ஒரு மண் பொம்மை, இந்த பூமி தந்த பரிசு. இந்த பொம்மையில ஆத்மாங்கிற பேட்டரி உட்கார்ந்துட்டு அப்படியே இயக்குது. அப்படி இயக்குகின்ற நாம் சுகமாக இருக்க வேண்டும், சாந்தியாக இருக்க வேண்டும். ஆத்மாவின் தர்மம் சாந்தி, ஆத்மாவின் தர்மம் ஆனந்தம், ஆத்மாவின் தர்மம் ஒளி, ஆத்மாவின் தர்மம் சக்தி, ஆத்மாவின் தர்மம் ஞானம். இப்படி நாம் இருக்கின்றோமா? நாம் நம்மை மறந்துவிட்டோம். ஒவ்வொரு கணமும் சுகமாக இருக்க வேண்டிய நாம் துக்கியாக மாறிவிட்டோம். காரணம் மறதி. நம்மை நாமே மறந்தோம். அதனால்தான் எல்லா ஞானிகளும் உன்னையே நீ அறிந்து கொள். திருமூலர் சொல்வார்கள், தன்னை அறிந்தால் தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தாலே என்று எழுதுகின்றார். ஆக தன்னை அறிய வேண்டும். ஆங்கிலத்தில் செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்வார்கள். நாம் ஒவ்வொருவரும் நம்மை அறிந்து கொள்ளக்கூடிய முதல் அறிவு நான் ஆத்மா என்று அறிந்து கொள்ளுங்கள். இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் ஜோதியாக இருக்கும் ஆத்மாதான் நான். இந்த ஆத்மாவாகிய நான் பரந்தாம நிவாசி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பூமியில நடிக்க வந்திருக்கிறோம். சரி, இந்த ஆன்மாவுக்குள்ள மனம், புத்தி, சுபாவம்ங்கிற ஒரு மூன்று சக்திகள் உண்டு. இறைவன் இன்னொரு மிகப்பெரிய ரகசியத்தை கூறுகின்றார்கள். இந்த மனித ஆத்மா உடலை விட்டு பிரிஞ்சுதுன்னா அது வெளியே போன பிறகு உடலை டிஸ்போஸ் பண்ணிடுவோம். அந்த ஆத்மா ஒரு பதிமூணு நாள் கழிச்சு ஒரு நாலு மாத கர்ப்பிணியை தேடி அந்த வயிற்றுக்குள்ள போயிருமா. அப்புறம் அங்க ஆறு மாசம் உள்ள இருந்து குழந்தையா பிறந்துருமா. இதைத்தான் புனர்ஜென்மம், மறுபிறவின்னு சொல்றோம். இறைவன் ஒரு ரகசியம் கூறுகிறார் பாருங்க. மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனாத்தான் பிறக்குமா, மிருகம் பறவை ஆகாதான்.
எப்படி ஒரு மாங்கொட்டையை வச்சா மாமரம், வாழைய வச்சா வாழை மரம், மனிதன் மனிதன், ஆண் பெண் மாறும். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஆணாகவோ பெண்ணாகவோ இந்த பூமியில் வாழ்க்கை என்ற வட்டத்தில் மீண்டும் மீண்டும் ஜனனமும் மரணமும் தொடர்கதை. தொடர்ந்து நாம் இந்த பூமியில் வசிப்பவர்கள். இப்பொழுது என்ன ஒரு கேள்வி என்றால், ஏன் நாம் கஷ்டப்படுகின்றோம், ஏன் நோய்வாய்ப்படுகின்றோம், ஏன் நஷ்டத்திற்கு உள்ளாகுகின்றோம்? இதுதான் காரணம்.